ஹலோ, நம்ம இன்றைக்கி வந்து ரசம் வைக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு சொல்லித்தரேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரசம் தான். இந்த மாதிரி 5 தக்காளி வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அப்புறமா புளியை வந்து ஊற வச்சுக்கணும், மொதல் ஊற வச்சுக்கணும். அப்புறமா மிக்சி ஜாரில் வந்துட்டு 4 தக்காளி இந்த மாதிரி 1க்கு 2 கட் பண்ணி போட்டுக்கணும். அப்புறமா ஒரு தக்காளி மட்டும் இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணி கருவேப்பிலை, அப்புறமா கொத்தமல்லி இதெல்லாமே எடுத்து வச்சுக்கணும். அப்புறமா மிளகு, ஜீரகம், கொத்தமல்லி, அப்புறம் என்ன சாம்பாருக்கு போடுற பருப்பு இதெல்லாம் எடுத்து வச்சுக்கணும். அப்புறமா மிக்சி ஜாரில் வந்து தக்காளி 4 தக்காளி இந்த மாதிரி ஜூஸ் மாதிரி அடித்து வச்சுக்கணும். அது கூடயே வந்துட்டு புளி ஊற்றிக்கணும். புளி ஊற்றுனதுக்கப்புறமா தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாமே போட்டுடணும். இதெல்லாம் போட்டதுக்கப்புறமா உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு அது கூடயே மஞ்சத்தூளும் போட்டுக்கணும். மஞ்சத்தூளும் போட்டுட்டு தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தண்ணி ஊற்றி அது நல்லா கரண்டியில் நல்லா கிளறி விட்டுறணும். கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம இன்னொரு மிக்சி ஜாரில் வந்துட்டு நம்ம இங்கே வச்சுருக்கோம் இல்லையா இந்த திங்ஸ் எல்லாம் வந்து இந்த பொருளெல்லாம் வந்து அதில் கொட்டி அது கூடயே 10 பல் பூண்டையும் போட்டு நல்லா கறக்க முறக்கன்னு அடித்து வச்சுக்கணும். நல்லா ஒரு இதாக இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்புறமா அடுப்பு பற்ற வச்சு அதுக்கு மேலே நம்ம கடாயை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி அப்புறமா நம்ம அங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த இது தூள், அதை வந்து கொட்டிடணும். அதை கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுடணும். அதுக்கப்புறமா இது காஞ்ச மிளகா 2 போட்டுக்கணும். அப்புறமா பெருங்காயத்தூள் அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுடணும். கிளறி விட்டதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா ரசம், அதை வந்து அதில் ஊற்றிடணும். ஊற்றிட்டு நல்லா கிண்டி விட்டுடணும். கிண்டி விட்டதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சா கொஞ்சம் சூடானாலே போதும். நுர வந்துட்டு இந்த மாதிரி லேசாக அங்கங்கே வரும்போதே ஆஃப் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கெல்லாம் அவ்வளோ சூப்பராக, சும்மா குடிக்கிறதுக்கே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களாம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லிட்டு போங்க. அப்புறமா நம்ம வீட்டில் சமையல் இன்றைக்கி வந்து முட்டைக்கோஸ் பொரியல், சாப்பாடு, நம்ம செஞ்ச தக்காளி ரசம்.